Plus two chemistry தேர்வுல வந்து பிளஸ் டூ கெமிஸ்ட்ரி தேர்வுல ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண், அது ஒரு சஸ்பெக்டாவே இருக்கு சார்.
Every year
விசாரணை போயிட்டு இருக்குங்களா? எந்த லெவல்ல இருக்குங்க சார்?
அதே போல் பண்ருட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கூலில் நானூற்றி இருபத்தி நாலு பேர் Centum வாங்கியிருக்காங்க.
அப்போ
அது எப்படி பார்க்குறீங்க?
அதான் அவர் சொல்கிறாரு.
செஞ்சிலையும் நடந்திருக்கு, பண்ருட்டிலையும்.
பண்ருட்டிலையும்
இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட. இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க, சரியா? இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா? நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக வைப்பீங்க. நம்மள வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம். பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான். வெளியில் இருக்காங்க, வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா சார், எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்களுக்கு சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா? இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்திருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்திருக்காங்க. அப்போ லாஸ்ட் இயர் அதே மாதிரி இதுக்கு சந்தேகப்படுவீங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி என்ன, ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஏன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல சார் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் சார், இதை விடுங்க சார், நம்ம பெருமையாக நம்ம பேசுவோம் ஏன் சொல்ல மாட்டீங்க அது நீங்கள்? இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா not only அந்த வந்து கெமிஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்கள வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்கினு சொன்னால் அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி மேத்தமெட்டிக்ஸ் சரி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா? ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிகையில் வந்துருச்சு. பத்திரிகை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்காது. விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுகளாம் சரி, அதெல்லாம் சொன்னேன். அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு சந்தேக பறவை நம்ம மேலே திருப்பிட்டாங்க. ஆள் ஆளுக்கு சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதற்கட்ட என்கொயரியில் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்ட்ல யார் இருந்தா, யார் டிஓவா இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார், அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார், அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க, அந்த சூப்பர்வைசர் உள்ளபடியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சரா, இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இது என்கொயரியை நாங்கள் முடிச்சிட்டோம் நாங்கள். பட் இருந்தாலும் அதை நான் விடமாட்டேன். திருப்பி அதை நீங்கள் பாருங்க. நீங்கள் சப்போஸ் உள்ளபடியே நூற்றி அறுபத்தேழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு வாங்கியிருக்காங்க, எங்கள் டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்வோமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்பொழுது உள்ளபடியே எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் எடுத்து நான் சொல்றேன்.